ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நிம்மதியான வாழ்க்கைக்கு பெண்கள் செய்ய வேண்டிய 10 முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இது வந்து எப்போவும் சொல்லக்கூடிய விஷயந்தான். குடும்ப பெண்களோ இல்லை பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாவோ நிறைய வந்து நமக்கு சவால்கள், பிரச்சனைகள் அந்த மாதிரி நிறைய வந்து இருக்கும் நம்ம லைஃப்பில். என்ன தான் வந்து ஆண்கள் வந்து பெரியவங்களாக இருந்தாலுமே ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்கள் வந்து ரொம்பவே மன வலிமை படைத்தவங்க தான். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, பெண்கள் அதை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. அதே மாதிரி பிரச்சனைகளும் வந்து அதிகமாக யாருக்கு கொடுக்கப்படும்னு பார்த்தோன்னா பெண்களுக்கு மட்டும்தான். பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கிறதுலே வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள், கவலைகள், சோகங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய நிறைய நிறைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நடுவில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது. தன்னம்பிக்கைங்கிறது ஒரு பெண்ணோட மிகப்பெரிய பலம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட திறமைகளை நம்புங்க. தோல்விகளை பார்த்து பயப்படாமல் அதிலிருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கிட்டு அதிலேருந்து முன்னேறுங்க. தன்னம்பிக்கை மட்டும் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு சவாலையும் ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது. ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான மனதிற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ இல்லை தனக்கு ஏதாவது ஒரு சண்டை வீட்டில் நடக்குது அப்படின்னாலோ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலுமே அதை நினச்சிட்டே வந்துட்டு சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி சண்டையிலையோ இல்லை பிரச்சனைகள்லையோ சாப்பிடாம இருந்து அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எதுவுமே வந்து கிடைக்கிறது இல்லை இல்லையா? நம்ம சாப்பிடாம இருந்து போராடினாலும் அந்த நேரத்தில் அந்த நிலமைங்கிறது மாறுமா? கண்டிப்பாக மாறாது. நம்ம என்ன பெரிய பெரிய ஃபுட்டெல்லாமா சாப்பிட போகிறோம்? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிட போகிறோம். அதுவே வந்து கொஞ்சம் சத்தான உணவுகளாக வந்து சாப்பிட்டு நம்மளோட உடம்பை வந்து நல்லா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய போராட்டங்கள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்குது இல்லையா? அதெல்லாம் தாங்கிறதுக்கான சக்தி வேணும்ல. அதுக்கு நம்ம உடம்பு வந்து நல்லா இருந்தால் தானே முடியும். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. அதுவும் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு போதுமான அளவு தண்ணி, நமக்கு எவ்வளோ நம்மளோட உடம்புக்கு தண்ணி வந்து தேவைப்படுதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டர். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா யோகா இல்லை உடற்பயிற்சி கூட செய்யலாம். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ட்ரை பண்ணோன்னா நம்மளோட உடம்பும் நல்லாயிருக்கும், நம்மளோட மனசும் நல்லாயிருக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மன ஆரோக்கியத்தை பேணுவது.
நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ரொம்ப வந்து கவலைப்பட்டு பட்டு வந்துட்டு ஒரு மாதிரி புலம்பிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து யார்கிட்டயாவது வந்து ஷேர் பண்ணணும். அந்த ஷேர் பண்ணக்கூடியது வந்து உங்களுக்கு நம்பிக்கையான நபரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கிட்ட உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களோட மனம் வந்து அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு உங்களோட மனசை வந்து பழக்குங்க. செய்ய வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட மனசு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அமைதியாயிடும், நிம்மதியாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களோட மனசுக்கு பிடிச்ச நபரோட நேரத்தை செலவிடுறது. இப்போது குடும்ப பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கணவரோடையோ குழந்தைங்களோடையோ இல்லை உங்கள் அம்மா அப்பா கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா கூட அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மன அழுத்தம்ங்கிறது குறையும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்வது. இது வந்து என்னென்னு பார்த்தோன்னா பாசிட்டிவாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்துட்டு நம்ம பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும். இதுக்கு கூட நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். 21 நாள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்ய பழகணும் அப்படின்னா அது நம்மளோட வாழ்க்கை பழக்கமாகவே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து நெகட்டிவாகவே யோசிச்சுட்ருக்கோம், நம்ம லைஃப்பில் நமக்கு தோன்றது எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, நமக்கு நடக்கிறதும் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா உங்களோட சிந்தனைகள், அதாவது உங்களோட எண்ணங்களை, நெகட்டிவான எண்ணங்களை பாசிட்டிவாக மாற்றி ஒரு 21 நாள் வந்து பழகுங்க. 21 நாள் சேலஞ்ச் மாதிரி எடுத்துகிட்டு கண்டிப்பாக நம்ம அந்த நாளில் பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கணும், நெகட்டிவாக நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி அதை மாதிரி இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் நெகட்டிவாக நடக்கிற விஷயங்கள் கூட மாறும். இது வந்து 100% உண்மை. இதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நெகட்டிவான வார்த்தை கூட நம்ம வந்து பேசிடக்கூடாது, நெகட்டிவாக எதுவுமே வந்து நம்ம பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நெகட்டிவாக யோசிக்கவே இல்லையே, பாசிட்டிவாக மட்டும்தானே யோசிச்சுட்ருக்கோம். அப்படிங்கிறப்போ நமக்கு கவலைப்படுறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி புலம்புறதுக்கோ கூட நமக்கு வந்து நேரம் இருக்காது. பாசிட்டிவாக இருக்க பழகிட்டோம் அப்படின்னா பாசிட்டிவான எண்ணங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நமக்குள்ளே ஓடிட்டுருக்குமே தவிர நம்மளோட கடந்த கால பிரச்சனைகளோ இல்லை இப்போ நடந்துகிட்ருக்க பிரச்சனையை நினச்சி கூட நம்ம வந்து உட்காந்து ஃபீல் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிடுவோம். அதனால் இந்த 21 டேஸ் சேலஞ்சை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நெகட்டிவான எண்ணங்கள் வருது அப்படின்னா அந்த சேலஞ்ச் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது. இதில் வந்துட்டு கண்டிப்பாக நான் அந்த ஹாபிங்கிறத வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹாபிங்கிறது மட்டும்தான் நமக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு கிடையாது.
நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நமக்கு பிடிச்சது அப்படின்னா சாதாரணமாக ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அது பிடிச்ச விஷயமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து யோசிக்காமல் செய்யுங்க. அதுக்கு வந்துட்டு யாராவது வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. அதெல்லாம் வந்து யோசிக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த விஷயத்த வந்து தைரியமாக வந்து பண்ணுங்கள். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். சாதாரண சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஃபோன் பார்க்குறது ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னாலும் கூட வீட்டில் உள்ளவங்க வந்து உங்களை திட்டிகிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்கன்னாலும் நீங்கள் அதை கூட காதில் வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு ஃபோன் பார்க்குறது ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் பாருங்கள். ஆனால் அதிக நேரம் எடுத்துக்காமல் அடுத்தவங்க சொல்கிற மாதிரி வச்சுக்காமல் ஓரளவுக்கு நம்ம வந்து லிமிட்டாக பண்ணோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. சில பேருக்கு வீட்டு வேலை பார்க்குறதே வந்து ரொம்ப பிடிக்கும். வீட்டில் உள்ள ஏதாவது க்ளீனிங் ஒர்க்கோ இல்லை ஏதாவது வந்துட்டு சமையல் ஒர்க் இந்த மாதிரி வந்து பார்க்குறது பிடிக்கும் அப்படின்னா அதை கூட வந்துட்டு செய்வாங்க, செஞ்சுட்டே வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு மன நிம்மதிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை யோசிக்காமல் யாரும் எதுவும் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக அதை செய்யுங்க. முக்கியமாக வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த நேரத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது. நிறையா ஸ்ட்ரெஸ்ஸுனால நம்ம வந்து நிறையா விஷயங்களை வந்து இழந்திருப்போம். அதுக்காக நம்ம வந்துட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே ஆக போகிறதில்ல. கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக நமக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியும். வீட்டை விட்டு வெளியில் போய் நம்மளால் எதுவும் செய்ய முடியலை அப்படின்னாலும் வீட்டுக்குள்ளே நமக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்களை செய்ய வந்து முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அடுத்தவங்க கிட்ட, அதாவது மற்றவங்க கிட்ட நல்ல ஒரு உறவை வந்து பேணணும். அதாவது நம்மளோட ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, சுற்றி உள்ளவங்க, சொந்தக்காரங்க, அப்புறம் வந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல உறவை வந்து நம்ம பேணி வளர்த்துக்கிறது நல்லது. யாருக்காவது வந்துட்டு நம்ம எதிரி மாதிரி வந்து இருக்கோம், அதாவது நம்ம செய்கிற விஷயங்கள் ஏதாவது ஒன்று வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வரப்போது நம்ம வந்து அவங்க கூட சண்டை போட்டோ இல்லை அவங்க நம்மளோட சண்டை போட்டோ விலகிடுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம அமைச்சிக்காமல் எல்லாரோடையுமே வந்து நார்மலாக பேசிட்டு போயிடணும். ரொம்ப வந்து க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என்னென்னா என்ன அந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ணவும் தேவையில்லை இல்லையா? அதனால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களோ சுற்றி இருக்கவங்களோ அவங்கக்கிட்ட வந்துட்டு எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாதிரி நார்மலாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே ஓகே. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஓரளவுக்கு நிம்மதியாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் அவங்களோட பிரச்சனை பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து இருக்கிறப்போ ஏதோ ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்காது. ஏதோ ஒரு அமைதிங்கிறது இல்லாமல் மனசு அமைதி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் அவங்களோட ஒரு நார்மலான ஒரு ரிலேஷன்ஷிப் அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும்.
அடுத்தது ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கையில் வந்து காசு அப்படிங்கிறது இருக்கணும் கண்டிப்பாக. இந்த விஷயம் வந்துட்டு எல்லா பெண்களுமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது. படித்தவங்களோ படிக்காதவங்களோ, அதிகமாக படித்தவங்க இல்லை கம்மியாக படித்தவங்க, அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம கையில் காசு அப்படிங்கிறது இருக்கணும். நமக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒன்று வந்து வரணும். நம்மளால் வந்து வேலைக்கு போக முடியலை அப்படின்னாலும் வீட்டிலேருந்து நம்ம ஏதாவது செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். படித்தவங்க படிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உள்ளதை வந்து நம்ம ட்ரை பண்ணி கண்டிப்பாக நம்ம கையில் வருமானம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றை வந்து ஏற்படுத்தி வச்சுக்கணும். அப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த உலகத்தில் நமக்கு மதிப்பே. நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா யாருமே வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சுற்றி உள்ளவங்களாக இருக்கட்டும், யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. நம்ம கையில் காசு அப்படின்னு இருந்துச்சுன்னா மட்டும்தான் மதிப்பாங்க. கண்டிப்பாக நம்ம கையில் காசு அப்படிங்கிறது வேணும்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்த்துட்டு அது மூலமாக நம்ம கையில் காசு அப்படிங்கிறத வந்து வச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாலுமே நமக்கு மன நிம்மதிங்கிறது இருக்கும். எதுக்காகவும் யார் கையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்து வராது இல்லையா? அதனால் நமக்கு மன அமைதிங்கிறது வந்துட்டு கெடாது. மன அமைதி கெடாமல் நிம்மதியாக வந்து இருக்கலாம். எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது. மீ டைம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு மீ டைம் அப்படிங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். கண்டிப்பாக மீ டைம் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்துட்டு நமக்கு லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து நமக்கான நேரத்தை வந்து கொஞ்சம் கூட வந்து ஒதுக்கலை அப்படின்னா அந்த லைஃப் வந்து ஏதோ போராக, ஏதோ யாருக்காகவோ வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிம்மதி இல்லாமலே வந்து இருக்கும். நமக்கான நேரத்தை நம்ம வந்து ஒதுக்குறப்போ மட்டும்தான் நமக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். நார்மலாக உங்களோட உடம்புக்காக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஹேருக்காக இருக்கட்டும், ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி கேரிங் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயங்களை வந்து டெய்லி ஒரு டைமாவது வந்து பண்ணுங்கள். ஸ்கின் கேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கின் கேர் பண்ணுங்கள். ஹேர் கேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹேர் கேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஏதாவது ரீட் பண்ணணும், இப்போ வந்து நீங்கள் ரொம்ப ஆன்மீகம் சார்ந்தவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக வந்து இருந்தோம் அப்படின்னா தான் உங்களுக்கான நேரத்தை உங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் உங்களுக்கான நேரம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் டெய்லி ஒரு டைம், ஒரு 1 ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி வந்து உங்களுக்காக கொடுத்துக்கோங்க. எவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கான நேரத்தை கொஞ்சமாவது கொடுங்க. உங்களுக்கான மீ டைம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான தூக்க நேரமாக கூட இருக்கலாம். நீங்கள் நியூ மாமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் தான் வந்து அதிகமாக இப்போதைக்கு தேவைப்படும். அந்த தூக்க நேரம் கூட உங்களுக்கான நேரமாக இருக்கும். அதனால் அதை கூட உங்களுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணலாம், தப்பே இல்லை. அடுத்ததாக தனிமையில் நேரத்தை செலவழிக்கிறது. சில பேருக்கு வந்து இது பிடிக்கும், இதுதான் அவங்களுக்கான டைம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தனிமையில் நேரத்தை செலவழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தனிமையில் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் பேசி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும் கண்டிப்பாக.
அதே மாதிரி ஒரு விஷயம், கண்ணாடி முன்னாடி நின்று பேசுகிறது. கண்ணாடி முன்னால் நின்று உங்களை பார்த்து நீங்களே வந்து பேசிக்கிறது. இந்த மாதிரி வந்து நீங்கள் பேசி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களோட கஷ்டம் எதுவுமே வந்து பெரிய கஷ்டமாக தெரியாது. நம்மளோட ஃபேஸை பார்த்து நம்ம வந்து கண்ணாடியில் திட்டணும்னு தோணுச்சா திட்டுங்க, கோவப்படணும்னு தோணுதா கோவப்படுங்க, இல்லை உங்களுக்கு உங்களை பார்த்து ரசிக்கணும்னு தோணுச்சா ரசிங்க. இந்த மாதிரி வந்து கண்ணாடியை பார்த்து நம்மளுக்கான விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா அதை வந்து கண்ணாடி பார்த்து நம்ம செய்கிறப்போ நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த கஷ்டமே போயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதாவது புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட அறிவு மேம்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதனால் உங்களோட திறமையில் கூட மாற்றம் வரும். ஏதாவது புதுசாக ஏதாவது வந்து உங்களுக்கான ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். பத்தாவதாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் வந்து நேசிக்கணும். நாம் வந்து நேசிக்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களோட நிறம், உயரம், தோற்றம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எப்படி இருக்கோ சரி, அதை அப்படியே வந்து ஏற்றுக்கோங்க. உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ பெரிய பெரியவங்கள்லாம் இருந்தாலும் சரி, எத்தனையோ பேர் இருந்தாலும் சரி, அவங்கள விட நீங்கள் வந்து தனித்துவமானவங்க அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இதை மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதிங்கிறது கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பற்றின சிந்தனைங்கிறது வரவே வராது. இந்த 10 விஷயங்களையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் வந்து நிம்மதியாக மாறும். பெண்கள் தங்களோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மாற்றிக்கிறதுக்கு இந்த 10 விஷயங்களும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.